இல்ல, இப்ப இந்த இடத்துல ஸ்டாலின் அவர்களை அப்பான்னு சொல்றது உங்களால ஏற்புடையது அல்ல.
திருப்பியும் சொல்றேன்,
அதான் உங்களுக்கு ஏற்புடையது இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சித்தப்பான்னு சொன்னது திரு சீமான் அவர்களுக்கு ஏற்புடையதா இருக்குன்ற ஒரு கேள்வி உங்க பக்கம் வரும் இல்லையா?
திருப்பியும் பாருங்களேன், லாட்ரி டிக்கெட்டை கொண்டு வந்தவரெல்லாம் அறிஞரா? சொன்ன சொல்ல காப்பாத்தாதவரெல்லாம் வந்து அறிஞர். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு. திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிகள் ராஜ்யம்தான், நிலங்களையெல்லாம் புடுங்கிக்குவாங்க, கொலை கொள்ளையெல்லாம் அதிகமாக நடக்கும் அப்படின்னு பேசுவாங்க. அதையெல்லாம் கேள்விப்பட்டு இருக்கேன். ஆனா ஏன் அவருக்கு தேவையெல்லாம் பதவி. அந்த பதவிக்காக தன்னுடைய சமூக மக்களின் உரிமையை அடமானம் வைக்கிறதுக்கு கூட அவர் தயங்க மாட்டார்.
இது தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவருங்க.
நான் வெளிப்படையா சொல்றேன். நான் சொல்றேன், வேங்கை வயல்ல இருக்கிற மக்கள் தங்களுடைய சுயமரியாதையை இழந்துட்டு நிக்கிறாங்க. எந்த ஊருக்கு போனாலும் பீ தண்ணி குடிச்ச பசங்க தானே நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு நீங்க எங்களுக்கு விஷம் வச்சு கொன்னு இருக்கலாமே
இப்போ விசிக வந்து இதுல சரியான உள்ள குரல் கொடுக்கலன்னு சொல்றீங்க. திரு சங்கத்தமிழன் அவர்களுடைய பங்களிப்பு பாராட்டுறீங்க.
சார். நான் அதை ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன்.
இல்ல, திண்ணியத்தில் வாயில் மலம் திணித்த அந்த பிரச்சனை 2000ங்கள்ல 2006கள்ல.
ஆரம்பத்துல சரியா இருந்தாங்க.
ஆமா.
அது மொழி போராட்ட நாடகத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தமிழ் மொழி மேல அவ்வளவு அக்கறை அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பள்ளிகளிலும் தமிழ் கட்டாயம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்கல்ல. அப்படி ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கா?
Yellow bench tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்காக நம்மிடையே இணைந்திருக்கிறார் தமிழ் தேசியவாதி திரு ஐ. வலைவலி மகிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியலில் அண்மை காலத்தில் வந்துட்டு நிறையவே வந்துட்டு முதலமைச்சர் வந்து நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாரு. குறிப்பாக வந்து என்னை எல்லாரும் அப்பான்னு அழைக்கிறாங்க, நான் வந்து போதைப்பொருள் அந்த நடமாட்டத்தை வந்து கட்டுப்படுத்துகிறேன், சட்டம் ஒழுங்கு சீர்குலையிறதை நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறேன், காவல்துறையும் ஒழுங்காக பணி செய்ய வைக்கிறேன், சட்டம் ஒழுங்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சிறப்பாக கொண்டு போகிறேன் அப்படிங்கிறார். முதலமைச்சர் சொன்னதுக்கு பிறகு நிறைய விமர்சனங்கள் வருது. உங்களுடைய தரப்புல இருந்துமே நிறைய விமர்சனங்கள் இருக்கு. முதல்ல தமிழ் தேசிய தரப்பு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி, நீங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சி எப்படி பார்க்குது இதை வந்து நீங்கள் எவ்வாறாக புரிந்து கொள்கிறீங்க?
முதல்ல இங்கே ஒரு ஆட்சி நடக்குதா அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஐயம்தான்.
ம்
இங்கே ஆட்சி அப்படிங்கிற பேரில் ஒரு கண்காட்சி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிட்றாங்க. யார் கூப்பிட்டாங்க? எதுக்கு இந்த நாடகம்? யார் உங்களை எந்த இடத்துல வச்சு அப்பான்னு கூப்பிட்டாங்க? நீங்கள் உங்களை அப்படி பிராண்டு பண்ணிக்கிறீங்க.
ம்
அதாவது இதெல்லாம் வந்து தமிழர்களை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். யாருக்கு யார் அப்பா? ஸ்டாலின் வந்து தமிழர்களுக்கு அப்பாவா?
இல்லை, இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மானு கூப்பிட்டப்ப நம்ம அதை வந்து பெருசாக எதிர்க்கல தானே.
அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம் அதை நம்ம எதிர்க்கல தானே, இதை நம்ம எதிர்க்கணும்.
எல்லாத்தையும் நாங்கள் எதிர்க்கிறோம். தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் எதிர்க்கிறோம். அது என்ன தமிழர்களுக்கு தொடர்ந்து பிற மொழியாளர்களும் அந்நியர்களும் தான் வந்து தலைவராக இருக்கணும், தந்தையாக இருக்கணும், அண்ணாவாக இருக்கணும், வாத்தியாராக இருக்கணும், அம்மாவாக இருக்கணும், இப்போ அப்பாவாக இருக்கணுமா?
ம்
ஏன் எங்கள் இனத்துல இருந்து ஒருத்தனுக்கும் தலைவனாகிறதுக்கோ அண்ணனாகிறதுக்கோ தகுதியே இல்லையா? அப்படி யாராவது வந்தால் ஒன்று அவங்கள சாதி தலைவராக அடையாளப்படுத்துறீங்க, இல்லைன்னா பிற்போக்குவாதி அது இதுன்னு சொல்லி அவரை ஓரங்கட்ட பார்க்குறீங்க. நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு பொது தலைவராக ஆகிடுறீங்களா? இதெல்லாம் வந்து தமிழ் இனத்தை அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதுமான ஒரு செயல். அதெல்லாம் ஒருபோதும் நம்மளால ஏத்துக்க முடியாது.
இல்ல, இப்ப இந்த இடத்துல ஸ்டாலின் அவர்களை அப்பான்னு சொல்றது உங்களால ஏற்புடையது அல்ல.
திருப்பியும் சொல்றேன்,
அதான் உங்களுக்கு ஏற்புடையது இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சித்தப்பான்னு சொன்னது திரு சீமான் அவர்களுக்கு ஏற்புடையதா இருக்குன்ற ஒரு கேள்வி உங்க பக்கம் வரும் இல்லையா?
திருப்பியும் பாருங்களேன், எடப்பாடியை வந்து சித்தப்பான்னு எதுக்காக சொன்னாரு? எதுக்காக சொன்னாரு? ஒரு உறவு முறையின் அடிப்படையில சொல்றாரு. அதாவது அந்த ஆட்சியை விமர்சிக்கிறார். எங்க சித்தப்பாங்க 2 பேரோட ஆட்சி சரியில்லை, அவங்க சரியில்லை, நான் வந்து ஆட்சி செய்கிறேன். எங்கள் அப்பா சரியில்லை, நான் வந்து ஆண்டுட்டு போகிறேன். அதுக்காக இன்னொருத்தனை வந்து நான் தலைவனாக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற இடத்துல அது சொல்லப்பட்டது. இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்கல்ல, எடப்பாடியை வந்து சித்தப்பான்னு சொன்னார், ஸ்டாலினையே அண்ணன்னு தான் சொன்னார், உதயநிதியை தம்பின்னு சொன்னார், தமிழச்சி தங்கப்பாண்டியனை அண்ணின்னு சொன்னார்.
அது உங்களுக்கு ஏற்புடையதா இருக்குதா?
இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆராசா அவர்களையுமே
உறவு முறை அப்படிங்கிறது வேற. நீங்க ஒரு பொதுவான அடையாளமா கொண்டு வந்து நிறுத்துறீங்க தெரியுமா? அப்பா, இப்ப ஏற்கனவே ஒரு அம்மாவை பத்தி சொன்னீங்க, ஜெயலலிதா அம்மா, அப்படி இவரை வந்து அப்பான்னு கொண்டு வர பாக்குறாங்க.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்.
அப்படி ஒரு பொதுப்படையான அடையாளமா கொண்டு வர்றதை நாங்க விரும்பல. அதை தாண்டி உறவு முறையா அரசியலை தாண்டி, அந்த அரசியல் பகை உணர்ச்சிகளை எல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையில அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் அப்படிங்கிற உறவு முறை தமிழர்களுக்குள்ள அவசியம். ஏன்னா அந்த உறவு முறை தான் நம்மளை வந்து ஒருங்கிணைக்கும். சாதி, மதம், இந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் கடந்து தமிழர்களை ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு என்ன சொல்றது, உறவு முறையில இணைக்கிறதுக்காக இதெல்லாம் பயன்படும். அதுக்காக தான் அண்ணன் வந்து அப்படி சொல்றாரு. மற்றபடி எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் சொல்லலை.
சரி.
நீங்க ஒரு பொது அடையாளமாக கொண்டு வந்து நிறுத்துறதை எங்களால் ஏத்துக்க முடியாது. தமிழின தலைவரா அவர் தந்தை பெரியார். யாருக்கு யாரு தந்தை? அறிஞர் அண்ணா. லாட்ரி டிக்கெட்டை கொண்டு வந்தவர்லாம் அறிஞரா? சொன்ன சொல்ல காப்பாத்தாதவர்லாம் வந்து அறிஞர். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு.
இல்ல, அப்படி என்ன மாத்தி பேசினாரு?
ஏன்னா அதான் சொன்னாரு, 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம். நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படியா சார் சொன்னீங்க?
ஆமா.
என்னவோ மிகப்பெரிய பொருளாதார மேதை மாதிரி நாங்க வந்து அரிசி பஞ்சத்தை தீத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தீங்க.
ஆமா.
வந்த உடனே என்ன பண்ணீங்க? தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னது ஒண்ணு, ஆட்சிக்கு வந்த பிறகு செஞ்சது ஒண்ணு.
அடுத்ததா ஒரு மலையாளி எம்ஜிஆரை கூட்டிகிட்டு வந்து வாத்தியார் அப்படின்னது, ஒரு கன்னட ஜெயலலிதாவை கூட்டிகிட்டு வந்து அம்மானது, இப்ப இவர் வந்து அப்பாவா? ஒரு காலத்திலையும் ஏத்துக்க முடியாது.
இப்போ இன்னைக்கு வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். நேற்றைக்கு
அதுக்காக நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
அதான் நேற்றைக்கு
அடுத்ததா சட்ட ஒழுங்கை பத்தி சொன்னீங்க. இதை வந்து நான் சொல்லி தான் தமிழக மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. தினம் தினம் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இந்த சம்பவங்கள் நடக்காத நாள் ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டுல?
இப்போ கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இதே மாதிரியான குற்றச்செயல்கள் தினமும் நடந்துகிட்டு தான் இருந்துச்சு.
தினமும் நடந்துட்டு இருந்துச்சா?
இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருச்சியில் வந்துட்டு உஷா அப்படின்ற ஒரு பெண்மணியை வந்துட்டு ஒரு ஒரு போக்குவரத்து காவலர் மிதித்து அவங்களுடைய கரு கலைஞ்சு அவங்க அந்த குழந்தை இறந்துச்சு இல்லையா?
அதையெல்லாம் நான் மறுக்கல, அதையெல்லாம் நான் மறுக்கல.
ஆமாம், அதிமுக காலத்தில் நடந்தது தான் திமுக காலத்தில் நடக்குது. ஒரு பொதுவான சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை ஒரு ஆட்சியினுடைய பெருங்குறையாக சொல்வது நியாயமா இருக்குமா?
இப்ப நான் இப்படி பேசுறேன் அப்படிங்கிறதுக்காக எந்த விதத்திலையும் நான் அதிமுகவையோ அதிமுக தலைவர்களையோ ஆதரிக்கிறேன் அப்படின்னு பொருள் எடுத்துக்க கூடாது.
ம். சரி.
இருந்தாலும் நான் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறேன். நீங்க ஒரு RTI போட்டு கேளுங்க.
ம்.
2016ல இருந்து 2021 வரைக்குமான அதிமுக ஆட்சி காலகட்டம், இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில எவ்வளவு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள், எவ்வளவு குற்றச் செயல்கள் நடந்திருக்குன்னு ஒரு பட்டியலை கேளுங்க.
ம். ம். ம்.
அடுத்ததா இந்த 5 ஆண்டு கால ஆட்சி 2021ல இருந்து இந்த 2025 வரைக்கும் எவ்வளவு குற்ற செயல்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பட்டியல் எடுத்து பாருங்க.
இப்போ
உங்களுக்கே தெரியும் யாருடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு. இது சின்ன வயசுல இருக்கும்போது அடிக்கடி சொல்லுவாங்க.
ம்.
சின்ன வயசுல இருக்கும்போது பெருசா அரசியல் புரிதல் எதுவும் இருக்காது.
ம்.
அப்ப வீட்டுல அரசியல் பேசும்போது சொல்லுவாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிகள் ராஜ்யம்தான், நிலங்களையெல்லாம் புடுங்கிக்குவாங்க, கொலை கொள்ளையெல்லாம் அதிகமா நடக்கும் அப்படின்னு பேசுவாங்க.
ம்.
அதையெல்லாம் கேள்விப்பட்டு இருக்கேன். ஆனா எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் அரசியல் பேச வந்துட்ட பிறகு என் கண் எதிர்க்க பாக்குறேன், இவ்வளவு அராஜகங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. தினம் தினம் சின்ன சின்ன பெண்கள் கூட பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. நேற்றைக்கு கூட ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, 3 வயது சின்ன பொண்ணு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அந்த பொண்ணு மேலேயும் தான் தப்பு இருக்கு. அதை பொண்ணு அப்படின்னு சொல்றதே தப்பு, அது குழந்தை.
குழந்தை 3 வயது 3.5 வயது குழந்தை.
அந்த 3 வயது குழந்தை மேல ஒரு மாவட்ட ஆட்சியர் குற்றம் சுமத்துறாரு. எச்ச துப்பிட்டாங்க. எச்ச துப்பாம உங்க மேல காரி துப்பாம இப்படி எல்லாம் பேசுனா உங்க மேல காரி தான் துப்புவாங்க.
இல்லை, இப்போ அவர் ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
அந்த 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 குழந்தை, ஒரு நிமிஷம், அந்த குழந்தை வந்து காரி துப்பிருச்சான், அதனால கோவப்பட்டு அவங்கள வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்திட்டாங்களாம். இது விளக்கமா?
இல்லை, அது ஒரு அதான் அது ஒரு சர்ச்சைக்குரிய
இது இப்படி பேசுறவர் வந்து மாவட்ட ஆட்சியரா?
பேச்சு. அதுக்காக ஒரு பணியிட மாறுதல் மிக மிக தவறான பேச்சு.
சர்ச்சைக்குரிய பேச்சா?
யாருமே அதை ஏற்றுக்க முடியாது. பணியிட மாறுதல் செஞ்சிருக்கிறாங்க, அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. இப்போ இதை மாதிரி எல்லா விஷயங்களும் நடவடிக்கை எடுக்கும்போது நடவடிக்கை ஒரு ஆட்சி எடுக்குதுன்றதை நம்ம பாராட்டணுமா, அல்லது வெறுமனே அந்த ஆட்சியை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிறதான்
அதாவது இந்த இந்த நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வெறும் கண் துடைப்பு மட்டும்தான்.
சரி.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்கும்போது அதிகாரிகளை பலி கொடுக்குறாங்க.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் நடந்துச்சு.
மாவட்ட ஆட்சியர் பேசுனதை சொல்றீங்க.
அந்த அந்த பகுதி காவல் ஆய்வாளர் மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செஞ்சிட்டாங்க.
அவருமே மதுவிலக்கு அதனுடைய ஆமா.
சரி, இப்போ அதனால என்ன ஆயிருச்சு? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் ஒழிஞ்சிருச்சா? நேற்றைக்கு கூட ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்காக மெத்தனால் கடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கைது பண்ணாங்க.
ஆமா. 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது.
நீங்க ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா உடனே அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்யறீங்க. அத்தோட உங்க கடமை முடிஞ்சிட்டுதான் நினைக்கிறீங்க. ஆனா அதை தாண்டி இந்த குற்றம் நடப்பதற்கான மூல காரணங்களை கண்டுபிடித்து அதை அழிப்பதற்கான வேலையை செய்யறதே கிடையாது. அதைத்தான் முதல்லயே சொன்னேன், இங்க ஆட்சி நடக்கல, வெறும் கண்காட்சி நடக்குது. புரியுதா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் வந்து ஒரு சரியான நடவடிக்கைன்னு பார்க்கவே முடியாது. நிர்வாக திறனற்ற ஒரு தலைமைக்கு கீழே இன்னைக்கு தமிழ்நாடோட ஆட்சி சிக்கிக்கிச்சு. அவ்வளவுதான் இதுல சொல்ல வேண்டியது.
பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்கொடுமை கடந்த காலங்களில் குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் நிறையவே இருந்தது.
ம்
திமுக ஆட்சி காலத்தில் அது பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டுருச்சு. ஒரு நல்லாட்சி நடக்குது, தொழிலாளர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுது அப்படின்னுமே சொல்றாங்க.
ம் ம் ம்
விசிகாவும் பெரிய எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கல. கம்யூனிஸ்டுகளும் பெரிய தொழிலாளர் உரிமைகள் குறித்து எந்த விதமான பிரச்சனையும் எழுப்பல. நல்லா தானே இருக்கிறாங்க.
விசிகா கம்யூனிஸ்ட் இவங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க. இவங்க என்னைக்கோ திமுகவோட ஒரு கிளை அமைப்பா மாறிட்டாங்க. அவங்க ஒரு தனி அமைப்பு அப்படிங்கிறதையே மறந்துட்டாங்க. சரியா? அதனால இவங்கெல்லாம் வந்து அமைதியா இருக்கிறாங்க. அதனால ஒடுக்கப்பட்ட மக்களும் ஆதி தமிழ் குடிகளும் தமிழ்நாட்டுல ரொம்பவும் அமைதியாகவும் சுபீட்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நம்மளால எடுத்துக்கவே முடியாது. இப்ப நீங்க குறிப்பிட்ட விசிகாவையே எடுத்துக்கோங்க. அவங்களோட கட்சி கொடி கம்பம் நடுவதற்கு அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுதா? நட்டுட்டு வந்தா அந்த கொடி கம்பம் இருக்கா?
முதல்ல அந்த நட்ட கதை கொடிக்கம்பும் கூட சிக்கலுக்குள்ள.
திருமாவளவன் தன்னுடைய கையாலேயே முதன் முதலாக நட்ட கொடி கம்பத்தையே புடுங்கி வீசிட்டாங்க. ஆனாலும் அதுக்கு அவரு எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கல, அமைதியாத்தான் இருந்தார்.
ம்.
சரியா? அவருக்கு தேவையெல்லாம் பதவி. அந்த பதவிக்காக தன்னுடைய சமூக மக்களின் உரிமையை அடமானம் வைக்கிறதுக்கு கூட அவர் தயங்க மாட்டார்.
ஒரே தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவருங்க.
நான் வெளிப்படையா சொல்றேன்,
பட்டியல் சமூக மக்கள்ல இருந்து வந்த ஒரே தலைவர் அவர் மட்டும்தான்.
நான் சொல்ற சொற்களுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
சரி.
தன்னை நம்பி இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகளாகட்டும் மற்ற சமூக மக்களாகட்டும் எல்லாருடைய தலக்கணக்கை காட்டி பதவி வாங்குறது மட்டும்தான் திருமாவளவனுக்கு நோக்கமா இருக்கே ஒழிய அந்த சமூக மக்களின் உரிமை பாதிக்கப்படுவது பற்றி அவருக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. சார், இவங்களையெல்லாம் விடுங்க, விசிகாவை விடுங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகளை விடுங்க.
சரி. சரி. சரி.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியை சேர்ந்த திமுக ஒன்றிய பொறுப்பாளர் ஒருத்தர் பதவியை விட்டு விலகிறதா அறிவிச்சார்.
சரிங்க.
3 காரணங்கள் சொன்னார். என்னென்ன காரணங்கள்? திமுக ஆட்சிகள்ல, சொற்களை நல்லா கவனிக்கணும், திமுக ஆட்சிகள்ல, இந்த ஆட்சின்னு சொல்லல, எல்லா ஆட்சிகள்லையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம். கடந்த கால திமுக ஆட்சிகளையுமே. ம். ம்.
உண்மை மறுக்க முடியுமா உங்களால? பட்டியல் போட்டு என்னால சொல்ல முடியும். ரெண்டாவதா இன்னொரு காரணம் சொன்னார். அதாவது பேரனுக்கும் பேனர் வைக்கிற நிலைமை வந்துருச்சு, அதுக்கு நான் தயார் இல்லை. இப்ப இது ரெண்டும் தனித்தனி குற்றச்சாட்டுகள் அப்படின்னு பார்க்க கூடாது. சமூக நீதி அடிப்படையில பார்த்தா இது ரெண்டுமே ஒரே குற்றச்சாட்டு தான். இப்ப திமுக ஆட்சிகள்ல ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, 100க்கு 100 விழுக்காடு உண்மை. 1967 முதன்முறையாக திமுக ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த அடுத்த வருஷம் 1968 டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கீழத்தஞ்சை மாவட்டம் கீழவெண்மணியில 44 ஆதி தமிழர்கள் கூலி உயர்வு கேட்டார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக கோபாலகிருஷ்ண நாயுடு என்கின்ற ஆதிக்க ஜாதி வெறியரால் ஒரு குடிசைக்குள்ள வச்சு உயிரோட வச்சு கொளுத்தப்பட்டாங்க. யாருடைய ஆட்சி காலம் இது? திமுகவோட ஆட்சி காலகட்டம்.
அண்ணானுடைய. ஆமா.
அண்ணா வந்து முதலமைச்சரா இருக்கிறாரு.
ஆமா.
இப்ப இப்படி ஒரு சம்பவம் புதுசா நடந்துச்சா? இப்படி ஒரு படுபாதக செயலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். அதுவும் இந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவே திட்டம் போடுறாரு. கீழ வெண்மணிக்குள்ள வந்து மக்களை மிரட்டிட்டு போயிருக்கிறாரு. செங்கொடி இயக்கத்துல இருந்து விலகி நீங்க காங்கிரஸ் கட்சியில சேரணும், இல்லைன்னா ஊரையே கொளுத்திடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போயிருக்கிறதா டிசம்பர் மாசம் 4ஆம் தேதியே அந்த பகுதியோட கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளராக இருந்த மீனாட்சி சுந்தரம் முதலமைச்சர் அண்ணாதுரைக்கு கடிதம் எழுதினார்.
ஆமா.
அடுத்த 15 நாள்ல அந்த கடிதம் தீக்கதிர் நாளிதழிலையும் வெளியே வந்துருச்சு. ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் ஆட்சி அதிகாரத்துல பொறுப்புல இருந்த அண்ணாதுரைக்கு தெரியாம இருந்துச்சா? அண்ணாதுரை உருவாக்கிய கிசான் போலீஸ் தான் விவசாய மக்களை வந்து ஒடுக்குச்சு. இதை இல்லைன்னு மறுக்க முடியுமா? விவசாயிகளை அடித்து மண்டையை உடைத்த அடியாட்கள் யாருடைய கார்ல போனாங்க? யாருடைய வாகனத்துல போனாங்க? இந்த கிசான் போலீஸோட வாகனத்துல தான் போனாங்க.
அந்த இப்ப ஆனா இல்ல
இப்படி இப்படி பட்டியல் போட்டு சொன்னா 1000 சம்பவங்கள் இருக்கு.
கடந்த கால திக திமுக இந்த மாதிரியான பிரச்சனைகள், சர்ச்சைகள் அல்லது அவங்க மேல குற்றச்சாட்டுகள் இருக்குது. நிகழ்காலத்தில் அவங்க வந்து ரொம்பவே மக்கள் வந்து அவங்க ரொம்பவே கவனிக்கிறதுனால அவங்க வந்து எதுவான தவறுகள் செய்வதற்குமான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. தெளிவாக அவங்க தங்களுடைய ஆட்சியை சமூக நீதி ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறது தான்.
அதாவது இப்ப அண்மை கால சம்பவம் அப்படின்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வருது.
ம். சரி.
வேங்கை வயல் நம்ம எல்லாருக்கும் நினைவு இருக்கும்.
ம்.
எவ்வளவு கொடூரமான ஒரு சம்பவம்.
ஆமா.
மக்கள் குடிக்கிற குடி தண்ணியில மனித மலத்தை கலந்துருக்கிறாங்க. 2 வருஷமா அது தொடர்பா எந்த ஒரு முன்னகர்வுகளும் எடுக்கப்படவே இல்லை.
சரி.
கடைசியில இன்னைக்கு என்ன நிலைமை? எந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ அந்த மக்களையே குற்றவாளி கூண்டில் ஏற்றி இருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை.
இன்னைக்கு மற்றவங்க அதில் வந்து கலக்கிறதுல ஈடுபடலை, அவங்களுக்குள்ளே தான் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு ஒரு உள்முரண், ஒரு அங்கே நடந்த ஒரு பகைன்னு தான் அவங்க சொல்றாங்க.
அதை எப்படியெல்லாம் மிரட்டி வாக்குமூலம் வாங்கினாங்க அப்படிங்கிறதும் வெளியே வந்துச்சுல்ல, அதையும் பேசணும்ல.
ம்.
யாருக்காக எதனால இந்த வழக்கு 2 வருஷமா கிடப்புல போட்டுட்டு அவசர அவசரமா முடிச்சாங்க அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும்.
அதான் புரியுது. இது சாதியமிக்க காவல்துறையுடைய தவறே தவிர்த்து இது திக திமுக எங்க வந்துச்சு?
சொல்றேன், இப்ப இது வந்து சமூக அநீதியா இல்லையா?
ம். இல்லை, இது கண்டிப்பா அநீதி.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான நடவடிக்கையா இல்லையா?
ஆமா, இது உறுதியாக அநீதி, மாற்றுக்கிறது இல்லை.
அதாவது அந்த மலத்தை கலந்த அயோக்கியர்களை தாண்டி காவல்துறையும் வந்து இப்படிப்பட்ட அநீதிகளுக்கு உடந்தையா இருந்திருக்கு.
ம்.
யாராவது அவன் குடிக்கிற தண்ணியில அவனே மலத்தை கலந்துக்குவானா? ஆனாலும் தமிழ்நாடு காவல்துறை அப்படிதான் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்கு. அவங்களே அவங்க குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு கேவலமான விசாரணையை யாராவது செய்ய முடியுமா? செஞ்சு அதை ஊர் உலகத்துக்கும் தைரியமா அறிவிச்சுட்டாங்க. அதுக்கு யார் தெரியுமா வந்து முட்டு கொடுத்தாங்க? மானமிகு தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள், திராவிடர் கழக தலைவர். இவருக்கெல்லாம் எதுக்கு மானமிகு அப்படிங்கிற ஒரு பட்டம்? அரசு வந்து அறிவியல் பூர்வமாக ஆய்வு செஞ்சு இந்த குற்ற சம்பவத்துல அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. இதை தேவையில்லாம அரசியலை மாற்றக்கூடாது. இதை சொல்றதுக்கு நீங்க எதுக்கு சார் திராவிடர் கழக தலைவராக இருக்கிறீங்க?
ஆமா. தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு அமைதியான ஒரு மாநிலமா இருக்குது. இந்த இடத்துக்குள்ள பிரச்சனை பண்றதுக்காக சிலர்
எந்த இடத்துல அமைதியா இருக்கு? எந்த இடத்துல அமைதியா இருக்கு?
ம்.
எந்த இடத்துல அமைதியா இருக்குன்னு கேட்கிறேன். முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
ம்.
இது எந்த விதத்துல நியாயம்? வீரமணியோட இந்த ஸ்டேட்மெண்ட் நியாயமானதா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது இல்லையா? அப்ப ஆரம்பத்திலிருந்து வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு வந்தது உண்மை ஆயிருச்சா? திராவிடர் கழகம் என்பது முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு இயக்கம் அப்படிங்கிறது வீரமணியோட இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து உறுதியாயிருச்சா? சொன்னது மட்டும் இல்லாம அதை அவரோட முகநூல் பக்கத்துல வெளியிடுறாரு, விடுதலை பத்திரிகையில வெளியிடுறாரு. எப்படி இந்த துணிவு வருது? எப்படி வருதுன்னு கேக்குறேன் சார். நீங்க வந்து சுயமரியாதைக்காக இயக்கம் நடத்துறதா சொல்லிக்கிறீங்க.
ம்.
வேங்கை வயல்ல இருக்கிற மக்கள் தங்களுடைய சுயமரியாதையை இழந்துட்டு நிக்கிறாங்க. எந்த ஊருக்கு போனாலும் பீ தண்ணி குடிச்ச பசங்க தானே நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு நீங்க எங்களுக்கு விஷம் வச்சு கொன்னு இருக்கலாமே. ஒரு பொண்ணு கொடுத்த பொண்ணு எடுக்கிறதுல கூட எங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு, அந்த ஊருக்காரன்னா பொண்ணு தர மாட்டேங்கிறான் அப்படின்னு பேசுறாங்க.
இல்ல இப்போ
எவ்வளோ பெரிய ஒரு சமூக சிக்கல்ல சீரழிவுல அந்த மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிறீங்க. அதுக்காகவே இயக்கம் நடத்துறதா சொல்றீங்க. ஆனா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம காவல்துறை கொடுத்த இந்த அநீதியான அறிக்கையை ஆதரிக்கிறீங்க. ஏன் நீங்க திமுகவை ஆதரிச்சு?
இல்ல இப்போ இல்ல இப்போ அமைச்சர் ரகுபதி அவர்கள் அங்க போயிட்டு வந்தாரு. முழுக்க முழுக்கவே திமுக அரசு அவங்களுக்கு ஆதரவா தானே இருக்குது. அப்ப எந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா தானே இருக்குது.
யாருக்கு ஆதரவா இருக்கு? எங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா இருக்கிறவங்க கொடுக்குற ரிப்போர்ட் மாதிரியா இருக்கு. இதுக்கு பதிலே வர மாட்டேங்குது.
ம்.
அவங்க மட்டும் போறாங்க, மத்தவங்க யாரையும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்களே. என்ன தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாடு தனியா இருக்கா என்ன? வேங்கை வயலுக்கு உள்ள போனோம் அப்படின்னா பாஸ்போர்ட் விசா எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போனோமா என்ன? வெளியாட்களை அனுமதிக்கிறது இல்லை. இப்படிதான் பரந்தூரை தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. என்ன கதை இது? அந்த ஊர்ல வாழ்றவெல்லாம் மனுஷன் இல்ல, அவனுக்குன்னு அடிப்படை உரிமை இல்லை. என்ன 400-500 நாட்களா அந்த மக்களை ஒரு கடுங்காவல்ல வச்சிருக்கிற மாதிரி திறந்த வெளி சிறையில் அடைச்சு வச்சிருக்கிறீங்க.
இல்ல. கடந்த காலங்கள்ல தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு. இல்ல நான் சொல்லிடுறேன்.
நீங்க ஒரு நிமிஷம், ஒரு விசிகாவில் மானமுள்ள ஒரு தமிழன் இருக்கிறாரு அப்படின்னா அண்ணன் சங்க தமிழன்னா சொல்லலாம்.
ம். சரி.
மற்ற விஷயத்துல எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை சார்ந்த பிரச்சனையில சரியா குரல் கொடுப்பார். அவர் அந்த ஊருக்கு போகணும்னு நினைச்ச போது உள்ள விட்டாங்களா அவரை?
எல்லாருமே சிந்தனை செல்வன் போயிருக்கிறாருன்னு மாலின் அவர்கள் சொன்னாரு.
சரி
நிறைய பேர் வந்து நாங்க உள்ள போயிட்டு வந்துட்டோன்னு கூட இப்போ அண்மையில சொல்ல தொடங்கி இருக்கிறாங்க.
சரி,
அவங்க போனாங்களா இல்லையாங்கிறது அந்த காணொலிகள் நான் பார்க்கல. நான் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொல்றேன்.
அது அதை காட்டுங்க. சொன்ன ஸ்டேட்மெண்ட் நானும் தான் பார்த்தேன்.
ஆமா. எஸ்.
என்ன என்ன சான்று? மக்களை சந்திச்சிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க? ஐயா இப்படி எங்களை அடிச்சு ஒத்துக்க வைக்க பாக்குறாங்க. இது ஒரு இடத்துலயா? இப்ப சமீபத்துல ஈரோட்லயோ சேலத்திலயோ ஒரு குறவர் சமூக மக்களை ஏதோ ஒரு குற்ற சம்பவத்துல காவலர்கள் வந்து அடிச்சு குற்றத்தை ஒத்துக்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமா. ஆமா. அவங்க பேசும்போதே போலீஸ் வந்து ஃபோன் வந்துச்சு.
போலீஸ்ல இருந்து போன் வந்துச்சு, அதை அவங்க மீடியாவிலேயே காட்டுறாங்க.
எஸ்.
இப்ப நிஜ வாழ்க்கையிலேயே ஒரு ஜெய்பீம் சம்பவம் நடக்குது. ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு என்னால வந்து என்னுடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியலன்னு சொன்ன முதல்வர் எங்க போனாரு? உங்களுடைய காவல்துறை தான் சார் இப்படிப்பட்ட அநியாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வாயை திறந்து பேசுங்க.
இல்ல இப்போ தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய இந்த பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்கொடுமையை வைத்து ஒட்டு மொத்தமாகவே இப்படிதான் இருக்குது. இதை வந்து திமுக அரசு அனுமதிக்குது அல்லது திமுக அரசே செய்யுதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா?
அங்கொன்றும் இங்கொன்றுமா? வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்ததை பத்தி எல்லாருக்கும் தெரியும், ஊர் உலகத்துக்கே தெரியும். சேலம் மாவட்டம் சங்ககிரிக்கு பக்கத்துல கவுண்டனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு.
சரிங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சரியா இந்த வேங்கை வயல் நடந்து முடிஞ்சு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி, இன்னில இருந்து சரியா 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட மக்கள் சாப்பிட்டுக்கிற இருந்த தட்டுல மலை தள்ளி வீசினாங்க ஆதிக்க ஜாதி வெறியர்கள்.
சரி.
இந்த செய்தியாவது யாருக்காவது தெரியுமா
இல்லை இப்போ விசிக வந்து இதில் சரியான உள்ள குரல் கொடுக்கலன்னு சொல்றீங்க. திரு சங்கத்தமிழன் அவர்களுடைய பங்களிப்பு பாராட்டுறீங்க.
சார்? நான் அதை ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன்.
இல்லை, திண்ணியத்தில் வாயில் மலம் திணித்த அந்த பிரச்சனை 2000களில் 2006களில்.
ஆரம்பத்துல சரியா இருந்தாங்க, அது வேற.
ஆமாம். ம்.
பதவி ஆசை வந்த உடனே அவங்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களோட உரிமையெல்லாம் முக்கியமா படல. ஆதி தமிழர்களோட உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிள்ளுக்கீரையா போயிடுச்சு. அவங்களோட தலை கணக்கை காட்டி இவங்க சீட்டு வாங்கிக்கிறாங்க. சமூக நீதி சமூக நீதினு பேசுறாரு இல்ல திருமாவளவன். ஏன் அவருடைய கட்சியில் அவர் மட்டும்தான் இருக்காரா? அவரும் ரவிக்குமார் மட்டும்தான் இருக்கிறாங்களா? நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே எப்போ எம்பி ஆகுறீங்க? நீங்க போன போன நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி ஆயிட்டீங்க.
நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆமாம்.
வேற ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு பெண்ணுக்கு கொடுங்க, இன்னொருத்தருக்கு கொடுங்க. ஏன் நீங்களே ஆகுறீங்க? மற்றவங்க யாருக்கும் அந்த தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்ப அவங்களோட தகுதியே இப்படிதான் இருக்கு, அதை விட்டுருங்க. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா வேங்கை வயல் இங்க ஒண்ணு. அடுத்ததா சேலம் கவுண்டனூர்ல இந்த சம்பவம்.
சரி.
இந்த சம்பவத்திலையும் அந்த என்ன சொல்றது, இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையில போய் புகார் கொடுத்தாங்க. காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்தாங்க, அவரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. 1.5 ஆண்டுகள் ஆயிருச்சு, இந்த செய்தி கூட வெளியே வரல. ஏன்?
இந்த திமுக ஆட்சி காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அநீதிகள் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஊடகத்துக்கு தெரிய வந்துடக்கூடாது. ஏற்கனவே வேங்கை வயல் விஷயத்துல ஆட்சியோட பேரு நாறிக்கிட்டு இருக்கு, இதுவும் வெளியே வந்துச்சுன்னா நம்ம பேரு இன்னும் டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல கூட இந்த செய்தி வெளியே வர விடாம மூடி மறைச்சிட்டாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? 1.5 ஆண்டு ஆச்சு. சாப்பிட்ட தட்டுல நினைச்சு பார்க்க முடியுதா நம்மளால? ஆனா அந்த கொடுமையை அனுபவிச்ச மக்கள் அந்த கொடுமையை தங்களுக்கு இழைத்தவர்களுக்கு எந்த தண்டனையும் வாங்கி கொடுக்க முடியாம நிர்கதியா நிக்கிறாங்க. ரெண்டு சின்ன பசங்க சார், அதுல சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இந்த தட்டுல அந்த கொடுமை நடந்தது ரெண்டு சின்ன பசங்களுக்கு.
இல்ல அது புரியுது. ஒரு ஒரு ரொம்ப மோசமான விஷயம்தான். இப்போ இருந்தாலும் கூட இந்த வந்து அவங்க சரியா கையாளலன்னு புரிஞ்சுக்கிறதா, அல்லது காவல்துறை மீதான குறைபாடுன்னு புரிஞ்சுக்கிறதா?
எல்லாரோட குறைபாடும் தான். மேல இருக்கிறவர் சரியா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க சரியா வேலை செய்வாங்க. இப்ப இந்த காவல்துறைகளுக்கெல்லாம் பொறுப்பாளி யாரு? யார் அமைச்சர்?
உள்துறை அமைச்சர் கிடையாது, முதலமைச்சர் தான் அந்த துறையை பார்த்துக்கிறார்.
முதலமைச்சர் தான் அந்த துறைக்கு பொறுப்பாளி.
ஆமா.
அவர் வந்து என் ஆட்சியில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக எந்த ஒரு அநீதி நடந்தாலும், எந்த சாதிக்காரன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடந்தாலும் சரி, அவன் மேல கடுமையா நடவடிக்கை எடுத்தே ஆகணும், இதுல நான் துளி அளவுக்கும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு உறுதியோட இருந்தா காவலர்களால அதை மீற முடியுமா? ஒருவேளை காவலர்கள் அந்த ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு ஆதரவா நடந்துக்கும் போது முதலமைச்சர் அவங்க மேல உறுதியா நடவடிக்கை எடுத்திருந்தா இப்படியெல்லாம் காவலர்கள் வந்து அனாமதேயமா நடந்துக்க முடியுமா அவங்க இஷ்டத்துக்கு? அப்ப மேல இருந்து கீழே வரைக்கும் எதுவுமே சரி கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த காணொலியோட தொடக்கத்துல சொன்னதை தான் இப்பயும் சொல்றேன். இங்க ஆட்சி நடக்கல, ஆட்சி அப்படிங்கிற பேர்ல ஒரு பொருட்காட்சி, ஒரு கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ திமுக வந்து முன்னெடுக்கக்கூடிய மற்றொரு பிரச்சனைனா கல்வி நிதி.
ம்
கல்வி நிதியை வந்து ஒன்றிய அரசு தர மறுக்குது. ஒன்றிய நிதியமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் நேற்றைக்கு கூட பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறாரு, பேர் தான் தர்மேந்திர பிரதான், தர்மமே பணமே தரமாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிண்டல் துணியில் அதை அவர் வந்து கேலியாகவே அதை விமர்சிச்சாரு.
ம்
அப்படி இருக்கும்போது மாநில உரிமைகளில் திமுக வந்து மிக தெளிவாக தங்களுடைய உரிமைகளை கேட்டுக்கிட்டு தானே இருக்குது.
ம் ம் அப்படின்னு நாடகம் ஆடுறாங்க.
அதில் அவங்க தெளிவாக தானே இருக்கிறாங்க. ம்.
அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த கல்வி நிதி, நமக்கு வர வேண்டிய நிதி வந்தே ஆகணும், அதை தரமாட்டேன் அப்படின்னு சொல்ற ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
ஆமாம். ம். ம். சரி.
ஆனா அதுக்காக திமுக வந்து மாநில உரிமைகளை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றத ஒரு காலத்திலையும் ஏத்துக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இவங்க வந்து ஒரு எதிர்கட்சியா இருக்கலாம், நாடாளுமன்றத்திலையும் சரி, நாடாளுமன்றத்துல வந்து பாஜகவிற்கு எதிர்கட்சியா இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா 1998ல இருந்து 2014 வரைக்கும் பாஜக காங்கிரஸ் ஒன்றியத்துல ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது அவங்க கூட கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கெடுத்துக்கிட்டாங்க.
சரி.
அந்த காலகட்டத்தில எல்லாம் மாநில அரசோட உரிமையை மீட்பதற்காக இவங்க என்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க?
ம். ம்.
இப்ப இவங்களோட முக்கிய பிரச்சனை எது?
கல்விக்கு நிதி தரல.
சரி.
ஏன் தரல? ஏன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நிதி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கிறார். கரெக்டா? நம்ம மேல எதுக்காக இந்த புதிய கல்விக் கொள்கை திணிக்கப்படுது? எதனால திணிக்கப்படுது? கல்வி மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு கொண்டு போகப்பட்டதுனால தான் இந்த சிக்கல்கள் எல்லாம் நமக்கு வருது.
ஆமா.
அப்ப கல்வி மாநில பட்டியலுக்கு வந்திருந்தா இந்த சிக்கல்கள் எல்லாம் நமக்கு வந்திருக்காது. கரெக்டா? இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்ல.
இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1998ல இருந்து 2014 வரைக்கும் யார் ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்புல இருந்தாலும், அது வாஜ்பாய் தலைமையிலான பாஜகவாக இருக்கட்டும், இல்லைனா மன்மோகன் சிங் தலைமையிலான சோனியா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி ஆட்சியாக இருக்கட்டும், இந்த எல்லா ஆட்சிகளிலும் பங்கெடுத்து ஆட்சி அதிகாரத்திலும் இருந்தவர்கள் இதே திமுக.
ஓகே.
இந்த காலகட்டத்தில் எல்லாம் எமர்ஜென்சி காலகட்டத்தில் மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போகப்பட்ட கல்வியை மறுபடியும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரே ஒரு முயற்சி, தனிநபர் தீர்மானத்தை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, நான் என் கருத்தை பின்வாங்கிக்கிறேன். ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா?
இப்போ சரி.
இல்லை. அப்ப ஆட்சி அதிகாரத்துல இருந்த போதே எதுவும் செய்யாத இவங்க இன்னைக்கு வந்து மாநில உரிமைகளுக்காக போராடுறாங்க அப்படின்னு சொல்றதையெல்லாம் எப்படி நம்ப சொல்றீங்க? நாடகம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். தர்மேந்திர பிரதான் எதுக்காக கல்வி நிதியை தரமாட்டேன்னு சொன்னாரு?
இப்போ பிஎம்சி பள்ளிகள் அந்த சிக்கல்லையும்
பொதுவா சொல்லுங்க. நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் வந்து உங்களுக்கு மும்மொழி கொள்கைன்னா அவர் சொல்லவே இல்லை.
மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கன்னு சொல்றீங்க.
தெளிவா சொல்லுங்க.
ஓகே. அதான் புதிய கல்விக் கொள்கையை சொல்றீங்களா?
புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, அதனால நான் உங்களுக்கு நிதி தரமாட்டேன்.
இல்ல, ஆனா திமுக அப்படித்தானே பிரச்சாரம் பண்றாங்க. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கல அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
கரெக்டா வந்தீங்க.
எஸ்.
திமுக தான் இப்படி சொல்றாங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, அதனால நிதி தரமாட்டேன்னு தான் தர்மேந்திர பிரதான் சொன்னாரு.
ஓகே. ஓகே.
அது தப்பு, அதை நாம கண்டிக்கிறோம். ஏன்னா என் வரி பணத்தை நீ வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிற, நீ கொடுத்துதான் ஆகணும். இப்படியெல்லாம் அதுக்கு கண்டிஷன் போடக்கூடாது. கண்டிஷன் போடணும் அப்படின்னு எந்த ஒரு சட்டத்திலையும் சொல்லலை. சரியா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா திமுக அதை எப்படி மாத்திட்டாங்க? மும்மொழி கொள்கையை நம்ம மேல திணிக்க பாக்குறாங்க.
சரி.
அதாவது 1965ல நடந்த மாதிரியே ஒரு போலியான மொழி போராட்டத்தை இவங்க உருவாக்க பாக்குறாங்க. அந்த மொழி போராட்டம் உண்மையானது தான், அதை நான் வந்து போலியானதுன்னு நான் சொல்லலை. அது வந்து மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு மொழி போராட்டம். இவங்க இன்னைக்கு நடத்துறது வந்து ஒரு போலியான நாடகம்னு சொல்றேன். ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மொழி போராட்ட நாடகத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தமிழ் மொழி மேல அவ்வளவு அக்கறை அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பள்ளிகளிலும் தமிழ் கட்டாயம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்கல்ல.
ம்.
அப்படி ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கா? இப்ப தெலுங்கானாவில் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. தெலுங்கானாவில் இருக்கின்ற எல்லா மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் தெலுங்கு மொழி கட்டாயம்.
கர்நாடகாவில், பஞ்சாப்ல பல அறிவிச்சிட்டாங்க.
கர்நாடகாவில், பஞ்சாப்ல இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்க தான் வந்து மொழி கொள்கைக்கே முன்னோடி அப்படின்னு பெருமை பீத்திக்கிறீங்கல்ல, ஏன் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மொழி கட்டாயம், அது சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் எல்லா பள்ளிகளிலும் தமிழ் கட்டாயம் அப்படிங்கிறத ஏன் கொண்டு வரல? ஏன் கொண்டு வரல? இன்னைக்கு தமிழ் ஒரு பாடமொழியா கூட இல்லை, தமிழ்ல யாருமே படிக்கிறது இல்லை. இவங்க தான் தமிழ் மொழியை காப்பாத்தி வச்சிருக்கிறாங்களா சார்? கடந்த மாதம் காஞ்சிபுரத்துல வணிக நிறுவனங்களோட பெயர் பலகையை தமிழ்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடினவங்களை கைது செஞ்ச அரசு இந்த திமுக அரசு. இந்த உலக தாய்மொழி நாள் இருக்கு இல்லையா, அதுக்கும் அதே போராட்டத்தை முன்னெடுக்க முயற்சி பண்ணாங்க, அவங்கள கைது செஞ்சாங்க.
ஆமா. ம்.
இவங்களுக்கு தான் தமிழ் மொழி மேல அக்கறை இருக்கா? இதெல்லாம் நாடகம், வெறும் வாக்கு அரசியலை குறிவைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நாடகங்கள் மட்டும்தான். சரியா? அதனால இதை பார்த்து எல்லாம் நாங்க ஏமாறுறதுக்கு தயாரா இல்லை.
எங்களோட நீங்க நிறைய கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.